தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை இன்றைக்கு இந்த செய்திக்குள்ளாக அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். வேதம் நம்மை ஒரு உடன்படிக்கைக்குரிய மக்கள் என்று நமக்கு நமக்கு ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தராய் இயேசு கிறிஸ்து பிதாவோடு கூட நமக்காக அவரே சொந்த ரத்தத்தை சிந்திய உடன்படிக்கையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அப்படி என்றால் வேதத்தில் அநேக உடன்படிக்கையை பார்க்கிறோம். Adamic covenant, Noahic covenant, Abrahamic covenant, Mosaic covenant, David covenant, new covenant. இந்த நியூ கவனன்ட் எப்படி என்பது ஒரு உயில். இந்த உயில் என்று எப்பொழுது அமுலுக்கு வருகிறது என்று நம்ம வேதத்தில் பார்த்தோம் என்றால், எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரம் வசனம் பன்னிரெண்டு பதிமூணுல பார்த்தோம் என்றால், எங்கே மரண சாதனம் சாசனம் உண்டோ அங்கே மரணம் ஏற்படுகின்ற பொழுது அந்த மரண சாசனத்திற்கு உயிர் உயிர் உண்டாகக்கூடியதாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே சிந்தி ரத்தம் சிந்தி உயிரோடு எழுந்த பொழுது இந்த மரண சாசனத்திற்கு என உயிர் வந்து விட்டது என்று நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் அந்த உயிரில் என்ன எழுதி எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது? இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் யோவான் ஒன்றாவது அதிகார வசனம் பனிரெண்டிலே அவருடைய நாமத்தின் மேல் அவர் மேல் விசுவாசம் வைத்து அவர் ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தாரே. பிள்ளைகள் என்றால் சுதந்திரமாம் என்று பார்க்கிறோமே. என்ன சுதந்திரத்தை கொடுத்தார் என்றால், ஒன்று அந்த நியூ டெஸ்டமெண்ட் கவனனுடைய ப்ராமிஸ் என்ன? நித்திய வாழ்க்கை, நித்திய வாழ்வை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று யோவான் மூன்றாவது அதிகாரம் வசனம் பதினாறிலே தேவன் தம்முடைய ஒரே குமாரனான விசுவா குமாரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் இவ்வளவாய் தந்து உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பிதாவானவர் தன் சொந்த குமாரனை பூமிக்கு அனுப்புவதனை நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாய், பரலோக இட்டர்னல் லைஃபை கொடுக்கும்படியாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இரண்டாவதாக நமக்கு பரிசுத்த ஆவியானவரை, ப்ராமிஸ் ஆஃப் ஹோலி ஸ்பிரிட், தேற்றரவாளன். யோவான் பதினான்காவது அதிகாரம் வசனம் பதினாறுல நான் பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது அவர் உங்களுக்கு ஒரு தேற்றவாளனை அனுப்புவார், அவர் சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை தேற்றி உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுவார் என்ற அந்த வேத வசனம் நிறைவேறும்படியாக பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுத்தார். அது மட்டுமல்ல பார்த்தீங்கன்னாக்க அவர் என்ன செய்வார்? Comfort and teach and empower believers. சரிங்களா? ஆறுதல் படுத்துவார், ஆலோசனை கொடுப்பார், நம்மளை என்ன செய்வார்? பலப்படுத்தக்கூடியவராக இருப்பார். மூன்றாவதாக promise or forgiveness of sin. ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதிலே நம்முடைய பாவங்களை, if we confess our sins, ஆனா நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் he is faithful to forgive us our all sin. நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் மன்னித்து நம்மை சுத்தமாக்கி நீதிமானாக மாற்றக்கூடியவராய் இருக்கிறார் என்று நமக்கு சொல்லப்பட்ட அந்த பிராமிஸ் நிறைவேறியது. அது உடன்படிக்கையிலே நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான்காவதாக தெய்வீக சமாதானம், ப்ராமிஸ் ஆஃப் பீஸ். யோவான் பதினான்கு இருபத்தி ஏழிலே என்ன சொல்கிறார்?
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து விட்டு போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் என பயப்படாமலும் இருப்பதாக. பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. அடுத்தாக ப்ராமிஸ் ஆஃப் காட்ஸ் பிரசன்ஸ். மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஏழுல என்ன சொல்லுகிறாரு? ஏன்னா நான் வந்து பாருங்க, இந்த உலகத்தின் முடிவரைந்தும் சகல நாட்களில் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவருடைய தேவன் நமக்கு continual presence with his disciples என்று சொன்னார் என்று பார்க்கிறோம். ஆறாவதாக promise of power and strength. தேவன் நமக்கு என்ன செய்கிறார்னாக்க, என்ன பிலிப்பியன்ஸ் சாப்டர் ஃபோர் வர்ஸ் தேர்ட்டீன்ல சொல்லப்பட்டது போல பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய பெலன். நம்முடைய பெலனாகிய கர்த்தர் இருக்கிறார், அவரே நமக்கு பெலனை கொடுத்து கொடுக்கிறார் என்று வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட அந்த பிராமிஸ் நிறைவேறியது. ஏழாவதாக பிராமிஸ் ஆஃப் ஆன்சர்ட் பிரேயர். நமக்கு பாத்தீங்கன்னாக்க மத்தேயு ஏழாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் என்ன சொல்லப்படுது? ஆஸ்க், கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும். ஏன்னா கேளுங்கள் அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீங்க? ஆனால் கண்டடைவீர்கள். தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும் என்ற வேத வசனத்தின்படியாக அவர் பெர்சிஸ்டன்ட் பிரேயர் என்ன செய்யும்? லீட்ஸ் டு ஆன்சர் பிரேயர். நமக்கு என பதில் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஜெபங்களாக இருக்கும். எட்டாவதாக ப்ராமிஸ் ஆஃப் விக்டரி லைஃப். நமக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாரு? எல்லாவற்றிலும் ஜெயத்தை கொடுத்து ஒன்று கொரிந்தியர் பதினான்காவது அதிகாரம் வசனம் ஐம்பத்தி ஏழு சொல்லப்பட்டது போல நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம், முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாய் ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஒரு பேக்கேஜாக நியூ டெஸ்டமெண்ட் நமக்கு எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு புதிய உடன்படிக்கைக்குள்ளாக வந்து ஆசீர்வாதங்களை பெற்று கர்த்தருக்காக மகிமையாக வாழும்படியாக அழைக்கிறேன், ஜெபிக்கிறேன். செய்தி தொடர்ந்து கேளுங்க.